திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உயிரை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
திருஞான சம்பந்தர்.
Thiru gana sambanther மூன்றாம் திருமுறை, பண் காந்தார பஞ்சமம், பதிக எண் பதினேழு, திருவிசயமங்கை அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு.
திருவிசை
அவர் என்ன பாடியிருக்காருன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவெல்லாம் போகணும்னு போடுறோம். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மருவு அமர் குழல் உமை பங்கர் வார்சடை அரவு அமர் கொள்கை எம் அடிகள் கோயிலாம் குறவு அமர் சுரபுன்னை கோங்கு வேங்கைகள் விரவிய பொழில் அணி விசயமங்கையே அப்படின்னு இந்த விசயமங்கையை பற்றி பாடியிருக்காரு. இன்றைக்கி இந்த பாடலை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஞானசம்பந்தரை பற்றி ஒரு சிறு துளி. நம்ம ஞானசம்பந்தர் இன்றைக்கி நாம் பாட போகிற பாடலுக்கும் இந்த சொல்கிற ஞானசம்பந்தருடைய துளி நம்மளுடைய கவனத்துக்கு சொல்கிறது. பாடலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவருடைய வரலாறுல இருந்து நம்ம கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்குவோம். திருமருகல் அப்படின்ற கோயிலுக்கு ஞானசம்பந்தர் சுவாமியை சேவிக்க போயின்னு இருக்காரு.
ஞானசம்பந்தர் வந்து கொண்டிருக்கிறார்.
அப்போ அவர் போயின்னு போய்கின்னு இருக்கும்போது அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு மடத்தாண்ட
ஒரு முறை ஆயிரம் சத்தம்
ஒருத்தரை பாம்பு கடிச்சிடுது. அந்த பொண்ணு பக்கத்தில் நின்று ஓன்னு அழுதுகிட்டு இருக்குது. என்ன இது அழுகுரல், இப்படி ஒரு அழுகுரல் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்க்குறாரு. அந்த பொண்ணு பக்கத்தில் நின்று அவனை தொடவும் முடியாமல் தூரத்தில் நின்று அழுதுகிட்டு இருக்குது. அப்போ என்ன ஏதுன்னுட்டு விவரம் கேட்குறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாங்க. இவங்களுக்கு
கல்யாணம்.
அத்தை புள்ள தான் அவர். அவங்க அப்பா அந்த க சின்ன வயசாக இருக்கும்போது சொன்னாராம், உங்கள் வீட்டில் இருந்து ஒரு பொண்ணு என் பிள்ளைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை வந்து அவங்க அப்பா நிறைவேற்றலை. ஆகையினால அந்த கடைசி பொண்ணு வந்து சொல்லுது, மாமா இதோட நம்ம வீ எங்கள் வீட்டில் பொண்ணு கிடையாது, எல்லா பொண்ணையும் கொடுத்துட்டாங்க, இதை நான் தான் கடைசி பொண்ணு, எனக்கும் எங்கள் அப்பா கல்யாணம் ஏற்பாடு நடத்துகிறாரு, எங்கள் அப்பா உங்கள் அம்மாவுக்கு கொடுத்த வாக்கு நிறைவேறாமல் போயிடும், ஆகையினால வாங்க நம்ம போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராவோட ராவா இவங்க ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்தாலும் இந்த காலம் மாதிரி கிடையாது அந்த காலம். ஒருத்தர் ஒருத்தர் கை தீண்டாமல் வந்து அந்த சத்திரத்து வாசலில் வந்து தங்குறாங்க. சத்திரத்து திண்ணையில் வந்து படுத்துருக்குறாங்க. அப்போ வந்து அங்கே ஒரு நல்ல பாம்பு வந்து அந்த மாமங்காரனை கடிச்சிடுது. கடிச்சிட்ட உடனே முறை மாமனை கடிச்சிடுது. கடிச்சிட்ட உடனே இது அழுகுது கூக்குரலிட்டு, நாங்கள் இந்த மாதிரி கல்யாணம் முடிக்க வந்தோமே உன்னுடைய கோயிலுக்கு, இந்த மாதிரி ஆயிடுத்தே அப்படின்ட்டு பெருங்குரல் எடுத்து அழுத போது தொட்டு அழவும் முடியலை. அப்போ அதை சொல்லி அழும்போது ஞானசம்பந்தர் அந்த வழியாக போன உடனே அந்த கோவிலுக்கு போய் இறைவனை கூட தரிசிக்காமல் உடனே அந்த அழுகுரல் கேட்டு அங்கே போகிறாரு. என்னம்மா நடந்ததுன்னு இதையெல்லாம் கேட்டு அந்த பாம்பு கடியை விஷத்தை நீக்கி அவனை உயிர் பெற செய்கிறாரு. அதுக்கான பாடல் வந்து சடையாய் எனுமால் என்னும் திருப்பதிகத்தை பாடினார்.
அப்புறம் பாடின
உடனே வணிகன் விஷம் தீர்ந்து எழுந்து நின்றான். பிள்ளையாரை சூழ்ந்திருந்த திரு தொண்டர்கள் அரகரா என்று மிகவும் ஆரவாரம் செய்தனர். அப்படி அவர் பாடின உடனே அவனுடைய விஷம் தீர்ந்து எழுந்துட்டான். அப்படியெல்லாம் அவருடைய கோயில் தலங்களுக்கெல்லாம் போகும்போதெல்லாம் எப் என்னென்ன நிகழ்வுகள்லாம் ந நகர்ந்து நடந்ததோ அதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு பாடலும் போதும் சொல்லிக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து திருவிசயமங்கை மூன்றாம் திருமுறை பண் காந்தார பஞ்சமம் பதிகை எண் பதினேழு.
மங்கை என தலம்.
அவருடைய அன்பும் கருணையும் பாருங்க. நம்ம சாமியை தானே பார்க்க போகிறோன்னு இல்லாமல் அடுத்தவங்களுடைய துன்பத்தை துடைக்கிறதுல முத ஆளாக நிற்கிறவர் நம்ம ஞானசம்பந்தர் தான். அப்படியெல்லாம் இருக்கிறவர் இந்த பதிகங்களை எல்லாம் பாடினா கேட்டு நம்மளுடைய துன்பத்தை துடைக்கவும் சிவபெருமான் கிட்ட சொல்லுவார். ஆகையினால இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க, கட்டாயம் இல்லை. கேட்கறது பெரும் பாக்கியம். ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் கேட்கறது அவ்வளோ பெரிய புண்ணியம். ஏன்னா அருணகிரிநாதரே நான் ஞானசம்பந்தர் போல பாடணும்னு வரம் வாங்கினார். அந்த மாதிரி அவருடைய பாடல்களை கேட்கறது எவ்வளோ புண்ணியம் பார்த்தீங்களா? வாங்க இப்போ நம்ம பாடுவோம். திருச்சிற்றம்பலம். எனக்கு பண் காந்தார பஞ்சமம் அப்படின்னு சொல்ல தான் தெரியும், எனக்கு பண் தெரியாது.
திருச்சிற்றம்பலம்.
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 மருவமர் குழலுமை பங்கர் வார்சடை அரவமர் கொள்கையம் அடிகள் கோயிலாம் குரவமர் சுரபுன்னை கோங்கு வேங்கைகள் விரவிய பொழில் அணி விசயமங்கையே. கீதம் முன் இசைத்தர கிளரும் வீணையர் பூதமுன் இயல்புடை புனிதர் பொன்னகர் கோதனம் வழிபட குளவு நான்மறை வேதியர் தொழுதெழு விசயமங்கையே. அக்கு அரவு அறையினர் அறிவை பாகமா தொக்க நல்விடை உடை சோதி தொல்நகர் தக்க நல்வானவர் தலைவர் நாள்தோறும் மிக்கு அவர் தொழுதெழு விசயமங்கையே. தொடைமலிதழியும் துன் எருக்கொடு புடைமலி சடை மூடி அடிகள் பொன்னகர் படைமலி மழுவினர் பைங்கண் மூரிவெள் விடைமலி கொடி அண்ணல் விசயமங்கையே. தோடு அமர் காதினன் துதைத்த நீற்றினன் எடம கோதையோடு இனிது அமர்விடம் காடமர் மாகரி கதற போர்த்ததோர் வேடம் அது உடை அண்ணல் விசயமங்கையே. மைப்புரை கண்ணுமை பங்கன் வண்டழல் ஒப்பு உரை மேனியம் உடையவன் நகர் அப்பொடு மலர் கொண்டங்கு இறைஞ்சி வானவர் மெய்ப்பட அருள் புரி விசயமங்கையே. இரும்பொனின் மலைவிழின் எரிச்சரத்தினால் வரும் புறங்களை பொடி செய்த மைந்தனூர் சுரும்பு அமர் கொன்றையும் தூய மத்தமும் விரும்பிய சடையண்ணல் விசயமங்கையே. குளம் கய இருபதோடு ஒரு பதம் கொடு ஆங்கே அளந்தரும் வரை எடுத்து இடும் அரக்கனை தளர்ந்து உடல் நெறி தர அடர்ந்த தன்மையன்.
விலங்கிழையொடும் புகும் விசயமங்கையே. மண்ணினை உடையவன் மலரின் மேலூரை அண்ணல்கள் தமக்கு அளிப்பரிய அத்தன் ஊர் தன்னரும் சாந்தமும் பூவும் நீர் கொடு விண்ணவர் தொழுதெழ விசயமங்கையேயும் கவலம் முன் கவனர் கட்டுரை நஞ்சினும் கொடியன நமர்கள் நேர்கிலர் செஞ்சடை மூடி உடை தேவன் நன்னகர் விஞ்சையர் தொழுதெழு விசயமங்கையே. விண்ணகர் தொழுதெழு விசயமங்கையை நன்னிய புகலியுள் ஞான சம்பந்தன் பண்ணிய செந்தமிழ் பத்தும் வல்லார் புண்ணியர் சிவகதி புகுதல் திண்ணமே புண்ணியர் சிவகதி புகுதல் திண்ணமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி விசயநாதேஸ்வரர், அம்பாள் மங்கை நாயகி அம்மை. பாருங்க, அவருடைய பாடலை எடுத்தாலே முதல்ல அந்த ஊரை புகழ்றதும் அதுக்கப்புறம் அந்த இறைவனை புகழ்றதையும் பார்க்கவும் கேட்கவும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம படிக்கும்போதே அப்படியே அந்த நம்ம கண்ணுக்குள்ளேயே அந்த விஷுவல் போகும். எப்படியெல்லாம் அவர் சொல்கிறதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அப்படி ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். மருவு அமர் குழல் உமை பங்கர் வார் சடை, இறைவனையும் இறைவியையும் சொல்கிறார். அரவு அமர் கொள்கை எம் அடிகள் கோயிலாம், இங்கே அம்மா அப்பாவோட அடிகள் கோயிலாம். குறவு அமர் சுர புன்னை கோங்கு வேங்கைகள், அங்கே புன்னை மரமும் அந்த கோங்கு மரமும் வேங்கைகளும் விரவிய பொழில் அணி விசய மங்கையா, அந்த வரிசையாக நிற்கிற அழகு அந்த ஊரை வர்ணிக்கிறார். எங்கே போனாலும் கீதமுன் இசைத்தர கிளறும் வீணையர் பூதமுன் இயல்புடை புனிதர் பொன்னகர் கோதனம் வழிபட குளவு நான்மறை வேதியர் தொழுதெழு விசயமங்கையே.
வேதிய தொழுது எழும் விஜயமங்கை.
அங்கே பாருங்க, கீதமும் இசைக்கிறாங்க, வீணையை வீணையை மீட்டுறாங்க, பூதமும் இயல்புடை புனிதரை சிவபெருமானை வந்து வணங்குறாங்க.
அண்ணலர்கள்
அப்படியே அந்த பொன்னகரது கோதனம், அந்த மாடுகள் கூட பசுமாடுகள் கூட மா அந்த ஜீவன்கள் கூட வழிபடுதான்.
மாடு
நான்மறை வேதியர் தொழுதெழும், அந்த வேதங்களை படிக்கிறவங்களும் இந்த சிவபெருமானை வணங்குறாங்க.
தொழுது அண்ணலர்
விசய மங்கையே தொழுதெழு வேதியர் தொழுதெழு விசய மங்கையே, அவங்கெல்லாமும் வணங்கக்கூடிய இந்த சிவபெருமானை நம்ம ஞானசம்பந்தர் பாடி வணங்குறாரு. நாமும் வணங்கி இந்த திருவிசயமங்கை எங்கே இருக்குதுன்னு
புண்ணிய
அந்த காலத்தில் எந்த ஒரு பயண வசதியும் இல்லாமல் பன்னெண்டு வயசு குழந்தை அவர் அங்கே போய் சுற்றும் போதெல்லாம் அவருக்கு ப பத்து பதினோரு வயசு தான் இருக்கும். பன்னெண்டாவது வயசில் கல்யாணம் முடித்து வச்ச உடனே லிஃப்ட்டில் ஏறி கிளம்பிட்டார். இப்போ இவர் சொல்கிறது நம்ம பார்க்கும்போது என்ன எந்த அளவு குழந்தைன்னு பாருங்கள். எவ்வளோ அருமையாக ஒரு புரட்சி பாடகர் அவர். புர எல்லாத்துலேயுமே புரட்சி செய்தவர். இவங்க தாழ்ந்தவங்க இவங்க உயர்ந்தவங்கன்ற அந்த பாகுபாடே அவராண்ட கிடையாது. பாருங்க, கோயிலுக்கு போய் சாமி வணங்குறத விட்டுட்டு ஒரு பெண்ணோட அழுகுரல் கேட்ட உடனே அந்த திருமருகல்ல ஓடி போய் அந்த பெண்ணுக்கு உதவி செய்து அந்த இளைஞனை காப்பாற்றினவர். இந்த மாதிரியெல்லாம் ஒரு அருமையான தொண்டு செய்தவர் நம்ம ஞான சம்பந்தர்.
தொண்டு
அவருடைய பாடல்கள்லாம் பார்க்கவும் கேட்கவும் படிக்கவும் ரொம்ப புண்ணியத்தை பண்ணி வச்சுருக்கிறோம், பாக்கியத்தை பண்ணி வச்சுருக்கிறோம். இதையெல்லாம் கேட்டு இறை வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.